வணக்கம், big topic with Karthick MaayaKumar. அர்ஜென்டினாவை Saudi Arabia இந்த FIFA world கப்ல ஒரு மேட்ச்ல பீட் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதை சார்ந்து பிரின்ஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பரிசு அறிவிச்சிருக்காருங்க. Rolls Royce கார் பரிசுன்னு அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு அணி உலகக்கோப்பை ஜெயிச்சிடுச்சு அப்படின்னா, அது கிரிக்கெட்டோ football ஓ எந்த விளையாட்டா இருக்கட்டும், அப்படி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அந்த அணி வீரர்களுக்கு பரிசு தொகையை அறிவிக்கும் அந்த குறிப்பிட்ட நாட்டு அரசாங்கம். அது லட்சக்கணக்கில் இருக்கலாம், சம்டைம்ஸ் கோடிக்கணக்கில் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சவுதி இருக்கு பாருங்க, சவுதி பணத்தை வாரி இறைக்கிறாங்க. கத்தாரில் இப்போ எந்த அளவுக்கு உலகக்கோப்பை சார்ந்த பணத்தை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காங்களோ அந்த டோர்னமெண்ட்டை நடத்துறதுக்கு, அதுக்கு இணையாக சவுதி பண்ணிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் அர்ஜென்டினாவை சவுதி அரேபியா வீழ்த்தி இருந்துச்சு. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட். Messi அவ்வளோ அப்செட் ஆனாரு. அதுவும் அந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு சவுதி ரசிகர்கள்லாம் where is Messi, where is Messi, Messi கதறி அழுதுகிட்டு இருக்காரு, இதைத்தான் நாங்கள் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அவ்வளோதான் அர்ஜென்டினா காலி, நாங்கள் மேலே வந்துட்டோன்னு பயங்கரமாக கூக்குரலிட்டாங்க. அதான் திடீர்னு ஒரு விஷயம் நடக்கவே பயங்கரமாக அவங்க என்ஜாய் பண்ணாங்க. சரி, அவங்க மட்டும் தான் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சவுதி அரசு அதை விட ஒரு படி மேலே போச்சுங்க. பொது விடுமுறையெல்லாம் விட்டாங்க. பொது விடுமுறை விட்டு இந்த வெற்றியை அந்த ஒட்டுமொத்த நாடும் செலிப்ரேட் பண்ணுச்சு. அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. ஓகே, ஹாப்பியா இருக்காங்க, புரியுது. விளையாட்டுல இந்த பக்கம் வெற்றி தோல்வியெல்லாம் ஜகஜம் தான். ஆனா இப்போ சவுதியோட பிரின்ஸ் இருக்கார் பார்த்தீங்கன்னா, முகமது பின் சல்மான் அவர்கள், அவர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காருங்க. அல்டிமேட்டான அறிவிப்பு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு நாட்டு அரசாங்கமும் விளையாட்டு வீரர்கள் சார்ந்து இப்பேற்பட்ட அறிவிப்பை வெளியிட்டிருக்குமான்னு ஏன் சிந்தை கேட்டல உங்களுக்கு மேபி தெரிஞ்சா சொல்லுங்க. என்ன அறிவிப்புனா, அர்ஜென்டினாவை வீழ்த்துறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த சவுதி football team இருக்கு பாத்தீங்களா, இந்த டீம்ல இருக்க எல்லா பிளேயர்ஸுக்குமே Rolls Royce கார் பரிசான். ஒட்டுமொத்த டீமுக்கு ஒரு கார் கிடையாது, ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒரு கார். எப்பேற்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்களா? ஆக்சுவலா ரோல்ஸ் ராய்ஸ்ல கிட்டத்தட்ட 5 மாடல்ஸ் இருக்குங்க. இதுல ஹை எண்டா பார்க்கப்படுறது phantom அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடலை தான். எக்ஸ்பென்சிவ் வேற இது, ஓகேவா? ஹை எண்ட் முதல்ல சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேற இது. ஆக்சுவலாக அந்த காரோட மதிப்பு இந்திய ரூபாயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சு 11 கோடி ரூபாய் வரைக்கும் போகும். அப்பேற்பட்ட விலை உயர்ந்த காரை தான் சவுதி பிரின்ஸ் இந்த வீரர்களுக்கு அறிவிச்சிருக்காப்ல. ஆக்சுவலாக எவ்வளோ கார்ஸ் இருக்கு, எதுக்காக சல்மான் அவர்கள் இந்த காரை சூஸ் பண்ணி வீரர்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும் பரிசுன்னு சொல்லிட்டு அப்படின்ற கேள்வி நம்ம மனசை வருதுல. இந்த கேள்விக்கான பதில் சார்ந்து தான் இப்போ விரிவான ஒரு தொகுப்பை பார்க்க போறீங்க. Rolls Royce கார் எதுக்காக உலகத்திலேயே விலை உயர்ந்த காராக இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு? அந்த கார்கள்ல பிரத்யேகமான வேலைப்பாடுகள் இருக்குன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எப்பேற்பட்ட வேலைப்பாடுகளா இருக்கும்? இந்த அளவுக்கு சவுதி பிரின்ஸ் வரைக்கும் அதை டார்கெட் பண்ணி வீரர்களுக்கு பரிசா கொடுக்குறான்றாருன்னா அப்படி என்னதான் அந்த கார்ல இருக்கு? இந்த எல்லா விதமான கியூரியாசிட்டிஸ்க்கும் முழுமையான பதிலை இந்த தொகுப்பு மூலமா பாருங்க.
இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த Rolls Royce கார்கள்லாம் அடையாளமாக இருக்கும்னு சொன்ன பாருங்க, ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸ்டசி அப்படின்ற ஒரு சின்ன சிலை மாதிரியான அமைப்பு, இதை பற்றி தான்.
இது ஆக்சுவலாக ஒரு பெண் செமி சர்க்கிளில் லைட்டாக குனிஞ்ச மாதிரியும் ரெண்டு கைகளை பின்னோக்கி தூக்கி இருக்க மாதிரியும் அந்த ரெண்டு கைகளும் நமக்கு பார்க்கறதுக்கு சிறகுகள் மாதிரியும் தெரியும். இப்படி தான் அந்த குறிப்பிட்ட ஷேப் இருக்கும். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம் rolls royce தரப்புலேருந்து சொல்றது? அதாவது சாலையில எல்லையற்று பறக்கணும் இதில் பயணிக்கிறவங்க, இதை தான்ப்பா இந்த ஒரு குறியீடு மூலமாக நாங்கள் சொல்ல வரோம்னு அவங்க சொல்றாங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இது ஆக்சுவலாக ஸ்டேபிளாக அப்படியே நிற்காது. இந்த குறிப்பிட்ட ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸ்டசி இந்த ஷேப்பை நீங்கள் தொட போகிறதா இருந்தீங்க அப்படின்னா அந்த காருக்குள்ளே போயிடும். பேனட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிடும். அது மட்டும் இல்லை, இந்த கார் விபத்தில் சிக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் கூட இந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸ்டசி உள்ள தன்னைத்தானே இழுத்துக்கும். ஏன்னா கார் டேமேஜ் ஆனால் பரவாயில்ல, ஆனால் அந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸ்டசி ஷேப் இருக்குல்ல, இது டேமேஜ் ஆகக்கூடாது. அடையாளம் ஒரு மிகப்பெரிய பிராண்டோட அடையாளமாக திகழ்ந்துட்டு இருக்கிறது சேதமாயிடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. இது மட்டும் காரணம் இல்லைங்க, இதுக்குன்னு தனியாக ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்குது. இதை செய்யறதுக்குன்னு லட்சக்கணக்கில் அவங்க செலவு பண்ணுறாங்க. புரியுதா? ஒரு நிறுவனம் நல்லா சோபிச்சு மேலே போகுது அப்படின்னா அந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் நல்லா பண்ணுறாங்கன்னு அர்த்தம், ப்ரொமோஷன் வேற லெவலில் இருக்குன்னு அர்த்தம். இந்த ரெண்டு விஷயத்தையும் rolls royce நிறுவனம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கு. எதை வச்சு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த ஸ்க்ரீனை பாருங்க. இந்த சக்கரம் தெரியுதுல, rolls royce காரோட சக்கரம். அதுக்கு மையத்தில் RR அப்படின்னு ரெண்டு எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இது ஒன்றும் இல்லை, rolls royce அந்த ரெண்டு வார்த்தைகளோட முதல் எழுத்துக்கள் இருக்குல்ல, அதோட பிணைப்பு தான் RR எம்பளமாக போட்டிருப்பாங்க. இந்த கார் எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் சரி, சக்கரங்கள் எவ்வளோ ஸ்பீடாக சுற்றினாலும் சரி, நீங்கள் எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் இந்த சக்கரத்தோட மையத்தில் இருக்க RR எழுத்துக்கள் தலைகீழாகவும் தெரியாது, கோணலாகவும் தெரியாது, ஸ்ட்ரைட்டாக தெரியும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. புரியுதா? எந்த அளவு யோசிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் உங்களால் பார்க்க முடியும். அதான் ஸ்பெஷாலிட்டிக்கு. அவங்களோட பிராண்டிங்கை இதை விட பெஸ்ட்டாக பண்ண முடியாதுங்க. அடுத்து முக்கியமான விஷயம், ரோல்ஸ் ராய்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ காரை ஒருத்தர் ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்காருன்னா அவரையே அறியாமல் ஏதாவது ஒரு டோர் திறந்துக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இப்படி நடக்கிறதால விபத்துக்கள் ஏற்படுற ஒன்றும் தவிர்க்க முடியாத ஒன்று. உங்கள் காருக்கு பெருசாக சேதம் ஏற்படலனாலும் இந்த டோரை அடித்து யாராவது கீழே விழுந்து இறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் அந்த டிசைனை மேக் பண்ணும்போது என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு டோர் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா கார் ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாகிடும். வேற லெவலில் இது ஒன்றும் இல்லை, டிரைவர் உஷாராயிடுவாங்க. ஓகே, ஏதோ டோர் ஒன்று ஓப்பனில் இருக்கு, நாம காரை நிறுத்திட்டு என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க. மற்ற நிறுவன கார்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிஷினரி பேஸில் தான் உருவாகி இருக்கும். அதாவது அதிகப்படியான இயந்திரங்கள் அந்த காரை உருவாக்கி கொடுத்துருக்கும். இது அப்படியே உல்டாவாக தான் rolls royce நடக்கும். என்ன தெரியுமா, 5% வேலைகள் மட்டும்தான் மிஷின் செய்யும். பேலன்ஸ் இருக்க 95% வேலைப்பாடுகளை முழுக்க முழுக்க மனுஷன்தான் செய்வான். மிஷின் பெருசாக உள்ள இன்வால்வ் ஆகாது. நம்ம ஊர்லலாம் சொல்லுவோமே, கைவினை பொருட்கள் முழுக்க முழுக்க கையால் செஞ்சு கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு, அதில் முழுக்க முழுக்கன்ற வார்த்தையை மட்டும் தூக்கிட்டு ஒரு 95% பெரும்பான்மைக்கு மேலே அறுதி பெரும்பான்மையான மனுஷங்க இருந்து ஒரு ப்ராடக்டை, கார் ப்ராடக்டை வெளியே கொண்டு வராங்கன்னா உலகத்திலேயே அது rolls royce மட்டும்தான். rolls royce காரோட ஒட்டுமொத்த அழகும் வந்து நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா அதோட முகப்பில் இருக்கு பாருங்க ஒரு கிரில்லு, இதுதாங்க. இந்த கிரில்லை கரெக்டாக பொருத்துறதுக்காக மட்டும் எவ்வளோ நேரங்கள் தேவைப்படும் தெரியுமா? 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் தேவைப்படும். அந்தளவு கரெக்டாக ஃபிட் பண்ணணும். உள்ளே இருக்க எந்த ஒரு பார்ட்டும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது பிசுறு இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுறதுக்கு மட்டுமே ஒரு நாள் தேவைப்படும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா?
இந்த கிரில் செட்டை பாலிஷ் போடுறதுக்காக 5 மணி நேரம் வரைக்கும் ஒருத்தர் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் இந்த வேலையில செஞ்சால் மட்டும் இவ்வளோ நேரங்கள் இழுக்குமே தவிர எல்லாருமே ஒரே நேரத்தில் சேர்ந்து ஒரு 4-5 பேர் செஞ்சாங்கன்னா வேலை பட்டுன்னு முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க வித்தியாசம் இதுக்கு. இத்தனை பேரோட உழைப்பின் காரணமாக தான் இந்த ரோல்ஸ் ராய்ஸில் முன்னாடி இருக்க கிரில் எப்போவுமே பல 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 பலன்னு தெரியுது நமக்கு. rolls royce காரோட அடுத்த பிரம்மாண்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட கலர் தாங்க. இந்த பெயிண்ட் அடிப்பாங்களா காருக்கு மேலே வெளிப்புறம் சொல்கிறேன், அந்த பெயிண்ட் தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது கிளாசிக் லுக்கு கொடுக்கும், ஆனால் இப்போதைக்கு இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் ஸ்டைலு. அதுதான் ரெண்டுமே பின்னி பணிஞ்சிருக்கிறதா ரோல்ஸ் ராய்ஸும் மிகப்பெரிய விஷயமே. 45 கிலோ பெயிண்ட்டுங்க ஒரு காருக்கு வெளிப்புறத்தில் அடித்து முடிக்க மட்டுமே 45 கிலோ பெயிண்ட்டை பயன்படுத்துகிறாங்க. எத்தனை நாளுக்கு நினைக்கிறீங்க? 10 நாட்கள் வரைக்கும் பெயிண்ட் அடிக்கிற ப்ராசஸ் மட்டுமே போய்கிட்டு இருக்கும். அதுவும் 22 படிநிலைகள், அதாவது ஆங்கிலத்தில் 22 ஸ்டெப்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த படிநிலைகளை ஃபாலோ பண்ணுறாங்க. 22ஆம் 5 லேயராக அடிக்கிறாங்க. நீங்கள் rolls royce காரில் பார்க்குறது ஒரு லேயர் பெயிண்ட் கிடையாதுங்க, 5 லேயர் ஒவ்வொரு காருக்கும். நான் முதல் வருஷம் சொன்னேன் பார்த்தீங்களா, மனுஷங்களை பெருசாக நம்பி மட்டும்தான் rolls royce நிர்வாகம் இருக்கும், இயந்திரங்களை நம்பாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே மட்டும் கொஞ்சம் விதி விலக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது பெயிண்ட் அடிக்கிற வேலையில் 80% மனுஷங்களும் 20% இயந்திரங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணும். ஆனால் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, பெயிண்ட் அடிக்கிற வேலையில் மட்டும்தான். rolls royce காரோட வெளிப்புறத்துக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய மவுசு கிடச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ள இருக்க நிர்வாகிகள் என்ன யோசிக்கிறாங்க, வெளிப்புறத்துக்கு மட்டும் மவுசு கிடைச்சா என்ன பெரிய விஷயம், நம்ம காரோட உட்புறம் இருக்குல்ல அதுக்கும் இதோட மவுசு கிடைக்கணும், அப்படி கிடைச்சா மட்டும்தான் நாம ஜெயிச்சதுக்கு சமம்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க ரோல்ஸ் ராய்ஸோட உள்ள இருக்கு பார்த்தீங்கன்னா உட்புறங்கள், இது எல்லாத்துலையும் கை வச்சு மேலதிக வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்காண்டினேவியன் எருது இருக்குல்ல, இந்த எருதோட தோலை அவங்க உட்புற அழகுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு கேள்வி உங்க மனசுல வரும், ஒரு காரை உருவாக்குறதுக்கு எருதுகளை அடிச்சு சாவடிக்கிறீங்களா அப்படின்ற கேள்விதான். கொஞ்சம் கோவப்படாதீங்க, ஒன்றும் இல்லைங்க. இறைச்சிக்காக எருதுகள் அனுப்பப்படும் பார்த்தீங்களா, அதோட தோள்களை மட்டும்தான் இவங்க எடுக்கிறாங்களே தவிர இவங்களா வாலண்டியராக போயிட்டு எங்கள் கார் தயாரிப்புக்காக இந்த எருதோட தோல் வேணும் இதை வெட்டுங்க அப்படின்னு சொல்றது இல்லைங்க. அது இப்போ வரைக்கும் அங்கே இல்லீகலாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? ஸோ ஸ்காண்டினேவியன் எருதுகளை அவங்க இறைச்சிக்காக போகிறப்ப மட்டும்தான் அதோட தோலை பயன்படுத்திக்கிறாங்களாம். இது ஏதோ 10 தோல் துண்டு 20 தோல் துண்டு அப்படிலாம் நினச்சிடாதீங்க. 450 தோல் துண்டுகள் உட்புறத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படும் இந்த காரில். அடுத்து முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், இந்த காரோட ரூஃபில் பார்த்துருக்கீங்கன்னா உட்புறத்தில் அப்படியே ஸ்டார் ஸ்டார்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு ஃபைபர் வேலைப்பாடுங்க. அதாவது ஸ்பேஸுக்கு கீழே நீங்கள் பயணிக்கிற அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபைபர் ஸ்டார்ஸ் விஷயத்தை உட்புறத்தில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதுவும் சாதாரண வேலை இல்லைங்க. இந்த ஃபைபர் வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு 12 மணி நேரம் தேவைப்படுமா அந்த எம்ப்ளாய்க்கு. இப்போ நான் சொன்ன பாருங்க, உட்புறம் சார்ந்து இவ்வளோ வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த எருது தோலை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அழகு உள்ள ஏற்றுறதா இருக்கட்டும், இந்த ஃபைபர் ஸ்டார்ஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் சேர்த்து 17 நாட்கள் வரைக்கும் ஊழியர்கள் ஒர்க் பண்ணுவாங்களாம். ரோல்ஸ் ராய்ஸில் இந்தியாவில் ரொம்ப பிரபலமாக பேசப்படுறது 5 மாடல் கார் தான். அதில் 2 மாடலை பற்றி நான் கண்டிப்பாக உனக்கு சொல்லியே ஆகணும். இந்த ரோல்ஸ் ராய்ஸோட கோஸ்ட் ரக கார் இருக்குல்லங்க மாடலில், இதை முழுமையாக உருவாக்கி முடிக்கிறதுக்கு 30 நாட்கள்ல இருந்து 60 நாட்கள் வரைக்கும் தேவைப்படுமா. அடுத்ததா rolls royce phantom ரக கார் இருக்குல்ல, இதை உருவாக்கி முடிக்கிறதுக்கு 45 நாட்களுக்கு மேலே தேவைப்படுமாங்க. நான் சொன்னது டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான், குறைவு தான். ஒரு சில rolls royce கார்கள்லேயே கஸ்டமைஸ் பண்ணி நிறைய புது புது பீஸை வெளியே ஆர்டர் கேட்பாங்களே, இது போல கார்களை உருவாக்கி தர்றதுக்கு ஒரு சில நேரங்களில் ஒரு வருஷம் கூட தேவைப்படுமா.
எந்த அளவு மெனக்கெட்டு ஒர்க் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. இப்போ இதுக்காக தான் ரோல்ஸ் ராய்ஸுக்கு இவ்வளோ விலை வச்சு விற்கிறாங்க. அப்படி என்னதான் விலை rolls royce காருக்கு? இந்த கேள்வி அடுத்தவங்க மனசுல வருதுல, அதுக்கான பதிலை இப்போ பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் 5 மாடல் கார் பயங்கர ஃபேமஸாக பேசப்பட்டு இருக்கலாம் rolls royce சார்ந்து. அந்த 5 கார்களோட விலை என்னென்ன அப்படின்றத மக்கள் நீங்களே பாருங்க, ஆதங்கப்படாம பாருங்க. என்னடா கோடிகளை கொடுத்து வாங்குறீங்க அப்படின்ற ஆதங்க தான். Rolls royce phantom இதோட விலை 9 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சு 11 கோடி ரூபாய் வரைக்கும் போகுது. rolls royce கோஸ்ட் இதோட விலை 7 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சு 8 கோடி ரூபாய் வரைக்கும். rolls royce கர்லினன் இதோட விலை 7 கோடி ரூபாய். rolls royce ரைத் இதோட விலை 6 கோடி 22 லட்சம் ரூபாயில் ஆரம்பிச்சு 7 கோடி 21 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுது. rolls royce டான் இந்த காரோட விலை 7 கோடியே 30 லட்சத்தில் ஆரம்பிச்சு 7 கோடி 85 லட்சம் வரைக்கும் போகுது. என்னப்பா இது கோடி கோடியா கொடுத்து வாங்குறாங்க. இதனாலதான் நடிகர் விஜய், தனுஷ் இவங்க கூட சமீபத்தில் கோர்ட் வரைக்கும் போக வேண்டியதெல்லாம் இருந்துச்சா இந்த rolls royce கார் விவகாரத்தில்? இப்போதான்பா புரியுது அப்படின்னு இப்போ நீங்கள் தெளிவடைஞ்சிருப்பீங்க. இதுதாங்க எங்களுக்கு வேணும், உங்களோட தெளிவு தான் எங்களோட வெற்றி. அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி உங்க மனசில் வரும். சரிப்பா, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து இந்த காரை அவ்வளோ பேர் வாங்குவானா என்ன? அந்த கேள்வி தான் உங்க மனசில் வரும். ஆக்சுவலாக இதுலேயும் rolls royce பக்கம் தாங்க அதிர்ஷ்டம் நிற்குதுன்னு சொல்லலாம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் rolls royce காரை பெருசாக நிறைய பேர் வாங்கலை. ஏன்னா பணக்காரர்கள் எண்ணிக்கை அப்போ குறைவு, இப்போ அதிகம். கடந்த 2005 வருஷம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வெறும் 796 rolls royce கார்கள் மட்டும் தான் விற்பனையாகி இருந்துச்சு. அதுவே 2016 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 4011 rolls royce கார் விற்பனை அமோகமாக இருந்துச்சுங்க. அதாவது முன்னிருந்த விற்பனையை காட்டிலும் 10 மடங்கு இந்த விற்பனை அதிகம். இதை விட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2018 வருஷம் 4107 rolls royce கார்கள் விற்பனையாகி இருக்கு. அதாவது வருஷங்கள் உருண்டோட உருண்டோட அந்த காரோட ரேட் மேலே மேலே போய்கிட்டே இருக்கு. அதே நேரம் விற்பனையும் மேலே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு சிமிலாரிட்டி கிடைக்கும். செல்போன் உலகத்துல ராஜாவா இருக்கிறது இந்த ஆப்பிள் ஐபோன் தான். அதோட ரேட் அதிகமாக இருந்தாலும் சேல்ஸும் அதிகமாக தான் இருக்கு. அதே மாதிரி தான் கார் உலகத்துல இந்த ரோல்ஸ் ராய்ஸ்க்கும் ஒரு பக்கம் அமௌண்ட் அதிகமாக இருந்தாலும் சேல்ஸும் அதிகமாக போய்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விலைப்பட்டியலை காமிச்சிருந்தேன், ரோல்ஸ் ராய்ஸோட எந்த மாடல் காருக்கு எவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டே பல பேரும் வாயிலே வயிற்றுல அடிச்சிருப்பீங்க, என்னடா இவ்வளோ கொடுத்து வாங்குறாங்கன்னு. இப்போ சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு எத்தனை பேர் ஐயோ அப்படின்ற வார்த்தையை சொல்ல போறீங்கன்னு தெரியல. ரோல்ஸ் ராய்ஸில் நிறைய மாடல்ஸ் இருக்குல்லங்க. அதில் இப்போ புது வரவா எல்லாராலையும் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு இருக்க ஒரு மாடல் தான் போட் டெயில் அப்படின்ற ரோல்ஸ் ராய்ஸோட ஒரு மாடலுங்க. இதோட விலை எவ்வளோ தெரியுமா? 202 கோடி ரூபாய். நினச்சி பார்க்க முடியுதா? இதுக்கு முன்னாடி இந்த கல்ஃப் கண்ட்ரி சைட்லலாம் rolls royce காரை முழுக்க முழுக்க தங்கத்தில் வச்சிருந்தாங்க. அதோட மதிப்பே பார்த்தீங்கன்னா 170 கோடி ரூபாய்க்குள்ளதான் இருந்துச்சு. ஆனால் இந்த போட்டெயில் காரோட விலை முந்தைய rolls royce கார்களுக்கு இருந்த அதிக விலை சாதனையை முறி அடிச்சிடுன்னு சொல்லலாம். 202 கோடி யாரு கொடுத்து வாங்குவான்? இப்படிதான் நாம நினைப்போம். ஆனா இதை இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுக்கும் உலகத்துல ஏதோ ஒரு மூலையில பெரிய பணக்காரங்க இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க. கடந்த 2016 வருஷம் rolls royce நிறுவனம் தரப்புல இருந்து ஒரு கான்செப்ட் கார் ஒன்று வெளியிடப்படுச்சுங்க. அந்த காரோட பேரு rolls royce 103 EX அப்படின்ற கான்செப்ட் கார் தான். வேற லெவலுங்க காரு. இன்னும் ஒரு 10-15 வருஷத்துக்குள்ள இந்த கார் புழக்கத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. என்ன ஸ்டைலான காருங்க இது.
இது போல கார்கள் ஒன்று ஒன்றத்தை பார்த்தா தான் இந்த கார் வாங்குற ஆசையே இல்லாமல் ஒரு சிலர் இருப்பாங்களே நல்லவங்க, அவங்களுக்கு கூட கார் வாங்குற ஆசை வந்துடும் போல இருக்கு. அப்படிதான் இந்த காரை, இந்த கான்செப்ட் காரை முழுக்க முழுக்க வடிவமைச்சிருந்தாங்க இந்த rolls royce நிர்வாகம்.
செம்ம காரில் ஃபேண்டம்ன்ற ஒரு மாடல் பற்றி தான் நம்ம பேச ஆரம்பித்தோம். ஆனால் ரோல்ஸ் ராய்ஸ்ன்னு டாபிக் எடுத்தால் எவ்வளோ மாடல்ஸை பற்றி எவ்வளோ விஷயங்களை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது பாருங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரு மேட்ச்சில் ஜெயிச்சதுக்கே சவுதியோட பிரின்ஸ் இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னா, ஒருவேளை வேர்ல்ட் கப்பை மட்டும் சவுதி அடிச்சிட்டாங்கன்னா சில பேர் வாய்ப்பில்லை நினைக்கலாம். ஆனால் விளையாட்டில் நம்ம சொல்லிட முடியாதுல்ல, ஜட்ஜ்மெண்ட் இப்பயே கொடுத்துட முடியாதுல்ல. ஒரு வேளை அடிச்சிட்டாங்க அப்படின்னா Titanic கப்பலை ஒவ்வொருத்தருக்கும் பரிசாக கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது போல இருக்கு. ஏன்னா பணம் கொழிக்கிற நாடு சவுதிலாம், அதில் மாற்றுக்கிறதே வேணாம். ஆனால் இந்த அளவுக்கு விளையாட்டு சார்ந்து இறங்கி வராங்க பார்த்தீங்களா பண்ணுறதுக்கு அரசு, ஹேட்ஸ் ஆஃப். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.